Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். மறுபடியுமாக கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள சன்னிதானத்திலிருந்து கர்த்தருடைய பரிசுத்தமான வார்த்தைகள் மூலமாய் உங்களை சந்திப்பது மிகுந்த மகிழ்ச்சி. ஆண்டவருடைய பெரிதான கிருபையினால இந்த வாரத்தில் நாம் தொடர்ந்து தியானித்து கொண்டு வருகிற காரியம், தேவன் நம்மோடு கூட இடைப்பட்டு வருகிற காரியம், இந்த வருஷம் நம்முடைய ஓட்டம். இந்த வருஷம் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கையின் ஓட்டத்தை நாம் சரியாக ஓடி முடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தேவன் நம்மோடு கூட பேசி கொண்டு வருகிறார். நேற்றைய தினத்திலே தாறுமாறாக நாம் ஓடக்கூடாது என்று பார்த்தோம். மிக தெளிவாக கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லும் பொழுது, நீ தாறுமாறாக ஓடுகிற வேகமான பெண் ஒட்டகம் என்று கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி பேசுகிறார். அதற்கு நான் இரண்டு பேருடைய வாழ்வை உங்களுக்கு அடையாளமாக காமித்தேன். கூஸ் என்கிற மனிதனையும் அதே போல அகிமாசு என்கிற மனிதனையும் பற்றி பார்த்தோம். கூஸ் ஓட வேண்டிய இடத்தில் கூஸ் ஓடினாலும் நானும் ஓடுவேன் என்று சொல்லி தாறுமாறாக, அதாவது குறுக்க பூந்து ஓடி தாவீது அண்டை வந்து தாவீது அவனை ஓரமாக நிற்க சொன்னதை நம்ம பார்த்தோம். நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் ஓட வேண்டுமே தவிர அடுத்தவங்க ஓட்டத்தில் நாம் ஓடக்கூடாது, தாறுமாறாகவும் ஓடக்கூடாது என்று பார்த்தோம். இன்றைக்கு பார்க்க போறது தவறான இடத்திற்கு ஓட்டம். நேற்று பார்த்தது தாறுமாறான ஓட்டம். இன்றைக்கு பார்க்க போகிறது தவறான இடத்திற்கு ஓட்டம். நம்ம சரியான இடத்துக்கு ஓடணும். நான் சரியான இடத்துக்கு ஓடுறதை நாளைக்கு பேசுகிறேன். இன்றைக்கு தவறான இடத்துக்கு ஓடுன சிலரை உங்களுக்கு நான் காமிச்சு கொடுக்க விரும்புகிறேன். முதலாவது ஆண்டவர் நீங்கள் பார்த்தீங்கன்னா லோத்துக்கிட்ட சொல்லுவார். என்ன சொல்லுவார்? நான் வாசிக்கிறேன். ஆதியாகமத்தின் புஸ்தகம் 19வது அதிகாரம் 17வது வசனம். அவர்களை வெளியே கொண்டு போய் விட்ட பின்பு அவர், உன் ஜீவன் தப்ப ஓடிப்போ, பின்னிட்டு பாராதே, இந்த சமபூமியில் எங்கும் நில்லாதே, நீ அழியாதபடிக்கு மலைக்கு ஓடிப்போ அப்படின்னு கர்த்தர் சொல்லுவார். எப்படி? நீ அழியாதபடிக்கு இந்த சமபூமியில எங்கும் நிற்காத, நீ மலைக்கு ஓடிப்போ அப்படிம்பாரு. எப்படி? நல்லா கவனிக்கணும். சோதோம் கொமோரா பட்டணத்தை கர்த்தர் அழித்தார். சரிங்களா? இப்போ கூட வேதனையான நிகழ்வு. நீங்கள் கலிஃபோர்னியாவில் பயங்கரமான தீ. இதை வாசிக்கும் போது எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு. நல்லா கவனிங்க. கலிஃபோர்னியா எப்படி பற்றி எரிந்ததோ அதே போல் சோதோம் கொமோரா நகரம் பற்றி எரிந்தது. இப்போ இங்கே பாருங்க, வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சொல்றாரு மலைக்கு ஓடிப்போ அப்படிங்கிறாரு. அப்போ மலைக்கு ஓடிப்போன்னு சொன்னால் இவர் சொல்றாரு, இல்லை இல்லை, நான் மலைக்கு ஓடலை, கொஞ்சம் பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது, சின்ன ஊர், அங்கே ஓடி போகிறேங்கிறாரு. அதையும் வாசிக்கிறேன் பாருங்க. 18ஆம் வசனம் போட்டிருக்கு. அதற்கு லோத்து அப்படி அல்ல ஆண்டவரே. ஆதியாகமம் 19:18 அதற்கு லோத்து அப்படி அல்ல ஆண்டவரே, உமது கண்களில் அடியனுக்கு கிருபை கிடைத்ததே, என் பிராணனை காக்க தேவரீர் எனக்கு செய்த கிருபையை பெரிதாய் விளங்க பண்ணினீர். மலைக்கு ஓடி போக என்னால் முடியாது, தீங்கு என்னை தொடரும், நான் மரித்து போவேன். அதோ அந்த ஊர் இருக்கிறதே, நான் அதற்கு ஓடி போகத்தக்கதாய் அது கிட்ட இருக்கிறது, சின்னதுமா இருக்கிறது. என் பிராணன் பிழைக்க நான் அங்கே ஓடி போகட்டும், அது சின்ன ஊர் தானே. அது எந்த ஊர்னா சோவார். அப்புறம் படிச்சு பாருங்க. ஆண்டவர் ஓடி போக சொன்னது மலைக்கு, இவரு சொல்றது பக்கத்து ஊருக்கு ஓடுறேங்கிறாரு. நல்லா கவனிங்க, மலைக்குள்ள என்னால் ஓட முடியாது, நான் பக்கத்து ஊருக்கு ஓடி போறேங்கிறாரு. கடைசியில் என்னாச்சு? ஆண்டவரும் சொன்னார், சரிப்பா போ, இந்த விஷயத்துல உனக்கு அனுக்கிரகம் பண்ணி அந்த ஊரை நான் கவிழ்த்து போடலை, அந்த ஊருக்கு ஓடி போன்னு சொன்னா இவர் ஓடி போனார்ல, அந்த ஊர்லேயும் அவர் இருக்கலை. எந்த ஊரில் நான் ஓடி போய் தப்பிச்சுக்கிறேன்னு சொன்னாரோ அந்த ஊருக்கு அவர் போகல. கடைசியில் இரண்டு பாவம் உள்ள சந்ததிகள் தான் அவர் மேலே வந்துச்சு. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. கர்த்தர் ஓடி போக சொன்னது மலைக்கு, இவர் ஓடி போறேன்னு சொன்னது சோவாருக்கு. அங்கேயும் போல அவருடைய லைஃபே முடிஞ்சு போச்சு. அப்போ கர்த்தர் சொல்ற இடத்துக்கு தான் நம்ம ஓடணுமே தவிர தவறான இடத்துக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, ஓடக்கூடாது. இன்னும் சில எக்ஸாம்பிள் தரேன். தாவீது சவுலுக்கு பயந்து ஓடுவார் தெரியுமா? தாவீது சவுலுக்கு பயந்து ஓடும்போது முதல்ல எங்க ஓடுறாரு நமக்கு நன்கு தெரியும். நான் படிக்கிறேன் 1 சாமுவேல் 21வது அதிகாரத்துல 10ஆம் வசனம். அந்தைய தினம் தாவீது எழுந்து சவுலுக்கு தப்பியோடி காத்தின் ராஜாவாகிய ஆகீஸ் இடத்தில் போனான் அப்படின்னு போட்டிருக்கோம். அங்க போன இடத்துல என்னாவும் எல்லாரும் சொல்லுவாங்க, எப்பா தாவீது வந்திருக்கான், சவுல் கொண்டது 1000, தாவீது கொண்டது 10,000 சொல்லி இவனை பத்தாப்பா சொன்னாங்க, இவன் நம்ம ஊருக்கு வந்திருக்கான் ஐயா, இவனை விடலாமாய்யா அப்படின்னு சொல்லும்போது தாவீது பைத்தியக்காரனை போல வேஷமிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடுவார். அதுக்கப்புறம் ஒரு போய் தாவீது அங்கே ஆகீஸ்ட போய் இருப்பார். ஆனால் ஒரு விஷயம் தெரியுமா? தாவீது இஸ்ரவேலின் எல்லைகளில் ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனுக்கு ஒரு நாளும் சேதம் வரல. நல்லா கவனிச்சுக்கிடுங்க. தாவீது இஸ்ரவேலின் எல்லைகளில் ஒரு இடத்தை விட்டு மறு இடத்திற்கு சவுலுக்கு தப்பி ஓடிக்கொண்டே இருந்தார். அப்படி ஓடும் பொழுது தாவீதுக்கு எந்த அசம்பாவிதமும் நேரிடவில்லை. ஆனால் அவர் எங்க போவார் தெரியுமா? பெலிஸ்தர் தேசத்துக்கு போய் சிக்லாகுக்குள்ள போய் அங்கே குடியிருப்பார். நடந்தது என்ன? சிக்லாகுல தான் தாவீதும் அவன் தாவீதோடு கூட இருந்த எல்லா மனுஷருடைய மனைவி பிள்ளைகள் எல்லாத்தையும் அமலேக்கியர் வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிடுவான். நீ இஸ்ரவேலின் எல்லைகளுக்குள்ள ஓடுனா உனக்கு பாதுகாப்பு, இஸ்ரவேலின் எல்லையை விட்டு நீ வேற பக்கம் ஓடுனா பாதுகாப்பு கிடையாது. நல்லா கவனிக்கணும். கர்த்தர் சொன்னாரு மலைக்கு ஓடி போன்னு சொல்லி லோத்தை. ஆனா அவன் என்ன பண்றான்? பக்கத்து ஊர் சின்னதா இருக்கு, அங்க ஓடுறேன்னு சொன்னான். அவனுடைய வாழ்க்கை என்ன செய்யல தெரியுமா? கர்த்தருக்கு பிரியமானதா இல்லை. தாவீது இதுவரைக்கும் இஸ்ரவேலின் எல்லைகளுக்குள்ள ஓடும் பொழுது எந்த பாதிப்பும் இல்லை. எல்லையை விட்டு அந்த பக்கம் போனான், அவன் குடும்பத்துக்கு மிகப்பெரிய பாதிப்பு. கர்த்தருடைய கிருபை அவன் இழந்து போனதை திரும்ப மீட்டுக்கிட்டான். சரியா? இன்னொரு வசனத்தை படிச்சு நான் முடிக்கிறது ரொம்ப கடினமான வார்த்தையா இருக்கும். பார்த்தீங்கன்னா ஏசாயாவில் ஒரு வார்த்தை இருக்கு. என்ன தெரியுமா அவர் சொல்லுவார்? ஏசாயாவில் இஸ்ரவேல் ஜனங்களை பற்றி சொல்லும்போது அந்த வார்த்தையை நான் வாசிக்கிறேன் பாருங்க. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல அந்த வார்த்தையை பாருங்க.
ஏசாயா 20ல ஒரு வார்த்தை படிக்கிறேன் பாருங்க. ஏசாயா 20:6 போட்டிருக்கு, இதோ அசிரியா ராஜாவின் முகத்துக்கு தப்பும்படிக்கு நாங்கள் நம்பி சகாயத்திற்கென்று ஓடி வந்து அண்டினவன் இப்படி ஆனானேன். இது ஒரு பெரிய சப்ஜெக்ட், எனக்கு படிக்கணும், நீங்கள் படித்து பாருங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் எங்கே ஓடி போவாங்கன்னா எகிப்துக்கு ஓடி போவாங்க. நல்லா நீங்கள் கவனிக்கணும். சிறையிருப்பு வரும்போது கர்த்தர் எகிப்துக்கு ஓட வேண்டாம்னு சொல்லுவார். நிறைய பேர் எகிப்துட்ட ஓடி போவாங்க, அது பாவம்னு சொல்லுவார். மறுபடியும் சொல்கிறேன், தப்பான இடத்துக்கு ஓடணும் அப்படின்னா நமக்கு ஆசீர்வாதமாக என்ன செய்யாதுன்னா இருக்காது. நம்ம ஓடுற இடம் சரியாக இருக்கணும். கவனிங்க, இங்கே அந்த வார்த்தையை பாருங்க எப்படி, இதோ அசிரியா ராஜாவின் முகத்துக்கு தப்பும்படி நாங்கள் நம்பி சகாயத்துக்கென்று ஓடி வந்து அண்டினவன் இப்படி ஆனானே, நாங்கள் எப்படி விடுவிக்கப்படுவோம் என்று அக்காலத்தில் சொல்லுவார்கள். நாங்கள் நம்பி ஒருத்தன்ட்ட ஓடி வந்தோமே, அசிரியனுக்கு தப்பி இங்கே ஓடி வந்தால் இங்கே அசிரியன் என்ன பண்ணிக்கிட்டான், மாட்டிக்கிட்டான். நேரம் இல்லை, இதை நீங்கள் படிக்கணும், ரொம்ப டீப்பாக படிக்கணும், நேரம் ரொம்ப ஆகும். அப்போ என்னன்னா, சரியான இடத்துல ஓடணுமே தவிர தப்பான இடத்துல நம்ம என்ன செய்யக்கூடாதுன்னா ஓடக்கூடாது. தப்பான இடத்துக்கும் ஓடக்கூடாது. மறுபடியும் சொல்கிறேன், லோத்துடைய வாழ்க்கை அதுக்கு சாட்சி, தாவீதினுடைய வாழ்க்கை அதுக்கு சாட்சி. தாவீது சவுலுக்கு தப்பி எங்கே ஓடினார்னா ஆகிதிட்ட ஓடினார். அப்புறம் திரும்ப இங்கே வந்துடுவார். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒருக்கா போகும்போது தான் சிக்லாகில் போய் அவர் மாட்டிக்குவார். அவருன்னா அவருடைய ஃபேமிலி மாட்டிக்கும். அதுக்கப்புறம் திருப்பிட்டு வருவார். அப்போ தவறான இடத்துக்கு நாம் ஓடக்கூடாது. அப்போ கர்த்தர் சொல்கிற செய்தி என்ன தெரியுமா? அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் நமக்கு நியமித்த ஓட்டம் எங்கே இருக்கோ, தேவன் நமக்கு எந்த இடத்துல நம்மளை ஓட சொல்கிறாரோ அந்த இடத்துல தான் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருக்கணுமே தவிர தேவன் சொல்லாத இடத்துக்கு நேராக நாம் ஓடக்கூடாது. தேவன் சொல்லாத இடத்துக்கு நம்ம ஓடணும் அப்படின்னா, தவறான இடத்துக்கு ஓடணும் அப்படின்னா இழப்புகளை தான் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனால் தேவன் நியமித்த ஓட்டத்தில் ஓடணும் அப்படின்னா எந்த பாதிப்பும் நமக்கு வராது. நான் மறுபடியும் சொல்கிறேன், தாவீது இஸ்ரவேலின் எல்லைகளுக்குள் ஓடும் பொழுது சவுல் தாவீதை துரத்தினது உண்மை. ஆனால் ஒருபோதும் கர்த்தர் தாவீதை சவுலின் கையில் ஒப்பு கொடுக்கவில்லை. ஏன்னா அவர் ஓடுனது இஸ்ரவேலின் எல்லைகளுக்கு உள்ள, எல்லையை விட்டு வெளியே ஓடினாரு, அவருடைய குடும்பம் கடத்தப்பட்டது. நான் இன்னொரு வசனத்தை கூட உங்களுக்கு படிக்கிறேன், கொஞ்சம் இன்னைக்கு லேட் ஆயிடுச்சு, இன்னொரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன். இன்னொரு வசனம் ரொம்ப அழகாக இருக்குது, நான் அதையும் உங்களுக்கு படித்து நான் முடிக்கிறேன். ஆண்டவர் சொன்ன வார்த்தையை பாருங்களாம். ஏசாயா 30 போட்டிருக்கு. ஏசாயா 30:1-2 நான் படிக்கிறேன் பாருங்க. பாவத்தோட பாவத்தை கூட்டும்படி என்னை அல்லாமல் ஆலோசனை பண்ணி என் ஆவி அல்லாமல் தங்களை மூடிக்கொள்ள பார்க்கிறவர்களும் என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினால் பலக்கவும் எகிப்தின் நிழலில் ஒதுங்கவும் வேண்டும் என்று எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டம் உள்ள புத்திரருக்கு ஐயோ என்று கர்த்தர் சொல்றாரு. அப்போ கர்த்தரை விட்டுட்டு நான் எகிப்தில் ஓடி போகிறேன், எகிப்துக்கு ஓடி போகிறேன், அந்த நிழலில் போய் நான் சுகமாக இருப்பேன்னு நினச்சோம் அப்படின்னா நிலம் சுகமாக இருக்க முடியாது.
கர்த்தர் நம்மளை எங்கே போக சொல்கிறாரோ அங்கே போகணும். கர்த்தர் நம்மளை எங்கே ஓட சொல்கிறாரோ அங்கே தான் நம்முடைய ஓட்டம் இருக்கணும். தப்பான இடத்துல நம்ம ஓட்டம் இருந்துச்சுன்னா, தப்பான இடத்துக்கு ஓடணும் அப்படின்னா நாம் சுகமாக இருக்க முடியாது. இங்கே மிக அழகாக எழுதப்பட்டிருக்கு, என் வாக்கை கேளாமல், எப்படி என் வாக்கை கேளாமல் பார்வோனின் பலத்தினால் பிளக்கவும் எகிப்தின் நிழலில் ஒதுங்கவும் வேண்டுமென்று எகிப்துக்கு போகிறவர்களுமாகிய முரட்டாட்டமுள்ள புத்திரருக்கு ஐயோன்னு சொல்றாரு. அப்போ கர்த்தரை விட்டுட்டு எங்கேயும் ஓடக்கூடாதுமா. கர்த்தர் சொல்லாத இடத்துல ஓடக்கூடாது. அப்படி ஓடணும்னா நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனுக்கு பிரியமா இருக்காது. சிந்திப்போம். நாளைக்கு கர்த்தர் என்ன சொல்றாரு, சரியான ஓட்டம் எதுங்கிறத நாளைக்கு பார்ப்போம். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை நம்மேல் என்றும் உள்ளது. God bless you. Praise the Lord.